Church bell Vasel Mission number நானூற்றி அஞ்சு. T N P S C, U P S C, bank exam part அறுபது. Study program guidance to the youth. Tamil கேள்வி பதில்கள். வெண்பா என்றால் என்ன? வெண்பா மரபு செய்யுள் வகைகளுள் ஒன்றாகும். தமிழ் மரபாக்கள் ஒலிப்பியல் அடிப்படையில் அடி, சீர், அசை முதலியவற்றை கொண்டு வகை பிரிக்கப்பட்டுள்ளன. வெண்பாவின் வகைகள். வெண்பாவின் வகைகள் ஐந்து வகைப்படும். அவை குறள்வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பஃறொடை வெண்பா, சிந்தியல் வெண்பா. கலிவெண்பா என்றால் என்ன? கலிவெண்பா வெண்பா வகைகளுள் ஒன்று. இஃது இன்னிசைக் கலிவெண்பா, நேரிசைக் கலிவெண்பா என இருவகைப்படும். இன்னிசைக் கலிவெண்பா பதிமூன்று அடிகள் முதல் பதல் பல அடிகளில் தனிச்சொல் பெறாமல் வரும். நேரிசை கலிவெண்பாவின் இரண்டிரண்டு அடிகள் ஒவ்வொரு எதுகையும் தனி சொல்லும் பெற்று கண்ணி என்ற பெயரில் பலவாக வரும். வஞ்சிப்பா என்றால் என்ன? வஞ்சிப்பா என்பது தமிழ் யாப்பிலக்கணம் கூறும் பாவகைகளுள் ஒன்று. பாவகைகளுக்கு அடிப்படையான ஓசை வகைகளுள் தூங்கலோசையே வஞ்சிப்பாவுக்கு அடிப்படையாகும். வஞ்சி போல் நடக்கும் அடிகளை கொண்டதால் இதனை வஞ்சிப்பா என்றனர். யாப்பருங்கலம் யாப்பருங்கலம் விருந்தி உரை கூறுகிறது. வஞ்சிப்பாவின் அடிகளில் அமையும் சீர்களின் தன்மை மற்றும் அவற்றின் எண்ணிக்கை ஆகியவற்றை பொறுத்து வஞ்சிப்பாக்கள் இரு வகையாக உள்ளன. குறளடி வஞ்சிப்பா, சிந்தடி வஞ்சிப்பா எனப்படும். நீதி வெண்பா என்றால் என்ன? நீதி வெண்பா தமிழ் நீதி நூல் வெண்பாக்களால் ஆன இந்நூலின் ஆசிரியர் யார் என்று தெரியவில்லை. கடவுள் வாழ்த்துப் பாடலை தவிர்த்து இதில் மொத்தம் நூறு பாக்கள் உள்ளன. ஒவ்வொரு பாடலும் ஒரு நீதியை சொல்கிறது.
இதன் காலம் பனிரெண்டாம் நூற்றாண்டு. புறநானூறு விளக்கம் தருக. புறநானூறு என்னும் தொகைநூல் நானூறு பாடல்களை கொண்ட புறத்திணை சார்ந்த ஒரு சங்கத்தமிழ் நூலாகும். புறம், புறப்பாட்டு, நந்த விளக்கம் என்றும் வழங்கப்படும். நந்தா விளக்கம் என்றும் வழங்கப்படும். இது சங்ககால தமிழ் நூல் தொகுப்பான எட்டு தொகை நூல்களில் புற நூல்களுள் ஒன்று. இந்நூலை தொகுத்தவர் பெயரும் தொகுத்த தொகுத்தவர் பெயரும் தெரியவில்லை. வெற்றி வேட்கை விளக்கம். உலகில் உள்ள எல்லா பொருள்களையும் விட கல்வியே சிறந்தது. கல்வியின் சிறப்பை உணர்த்தும் பல தொடர்களை வெற்றி வேட்கை தெரிவித்துள்ளது. கல்வி கற்றவர்கள் பிறரால் மதிக்கப்படுவார்கள். இந்நூலை இயற்றியவர் கொற்கை நகரத்திலிருந்து ஆட்சி புரிந்த அரசர் அதிவீரராம பாண்டியர் என்பவர். இவர் பாண்டிய மரபினர். இவரை தென்காசி பாண்டியர் என்றும் சொல்வர். உம்மைத்தொகை என்றால் என்ன? தமிழில் ஆறு தொகை நிலை தொடர்கள் உள்ளன. அவற்றில் ஒன்று உம்மைத்தொகை. இரு சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து வருவது உம்மைத்தொகை எனப்படும். ஆறு தொகை நிலை தொடர்களில் இந்த உம்மைத்தொகை ஒன்று மட்டும் இரு சொல் நடை கொண்டது. ஏனையவை ஒரு சொல் நடை கொண்டவை. பண்புத்தொகை என்றால் என்ன? நிறம், வடிவம், சுவை, அளவு முதலானவற்றை உணர்த்தும் பண்பு பெயருக்கு அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கும் இடையில் மை என்னும் பண்பு விகுதியும் ஆகிய, ஆன என்னும் பண்பு உருபுகளும் மறைந்து வருவது பண்புத்தொகை எனப்படும். பண்புத்தொகை என்பது பண்பு பெயரை சேர்த்து தொகுத்து பெயர் சொல். உவமைத்தொகை என்றால் என்ன? உவமைத்தொகை என்பது போல முதலிய உவமை உருபுகள் மறைந்து நிற்க உவமான சொல்லோடு உவமேய சொல் தொடர்வதாகும். போல என்பதோடு புரைய, ஒப்ப, உரல, அன்ன, இன்ன, வாய், உருபு என்று வரும். வினைத்தொகை என்றால் என்ன? தமிழ் இலக்கணத்தில் வினைத்தொகை என்பது மூன்று கால வினைகளையும் தெரிநிலை பெயரெச்ச விகுதிகளையும் மறைத்து ஒரு சேர குறிக்குமாறு வரும் ஒரு பெயர் சொல். தமிழில் உள்ள வாக்கியத்தை தரும். இப்போது தமிழில் உள்ள வாக்கியத்தை ஆங்கிலத்தில் எழுதுக.
மகிழ்ச்சி, அதோடு தொடர்புடைய மனநிலைகளுக்கான நம்பிக்கை, திருப்தி போன்றவற்றை இதய நோய், நுரையீரல் நோய், நீரிழிவு நோய், இரத்த கொதிப்பு, சளி, மூச்சுக்குழலில் உண்டாகும் தொற்றுக்கள் ஏற்படுவதை குறைப்பதாக அல்லது தீவிரத்தை கட்டுப்படுத்துவதாக தோன்றுகிறது என டைம் பத்திரிகையின் அறிக்கை கூறுகிறது. இதனை ஆங்கிலத்தில் சொல்லும்போது, happiness or related mental states like hopefulness, optimism and contentment appear to reduce the risk or limit the severity of cardiovascular disease, pulmonary disease, diabetes, hypertension, colds, and upper respiratory infections, says a report in Time magazine. இரண்டு. ஞானத்தையும் ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னால் இருக்கிற காரணங்களையும் பற்றி தேடி பார்ப்பதற்கும் அலசி ஆராய்வதற்கும் நான் கவனம் செலுத்தினேன். I directed my heart to know and to explore and search for wisdom and the reason behind these things, and to understand the wickedness of stupidity and the folly of madness. மூன்று. உங்கள் பேச்சு எவ்வளவு நீளமாய் இருக்கிறதோ அது அவ்வளவு எளிதாகவும் உங்கள் முக்கிய குறிப்புகள் பலமானதாகவும் அதிக தெளிவாக நிர்ணயிக்கப்பட்டதாகவும் செய்யப்பட வேண்டும். And the longer you talk, the simpler it must be made, and the stronger and more sharply defined your key points must be. Number four. எங்கு போக வேண்டுமானாலும் யாருடைய உதவி இல்லாமல் நீங்களே போங்கள். And try to get where you need to go by yourself, with no one picking you up or dropping you off. ஐந்து. உங்கள் பேச்சை கொடுத்து முடிந்த பிற்பாடு அளிக்கப்படும் வாய்மொழி ஆலோசனையை கவனமாக செவி கொடுத்து கேளுங்கள். After you deliver your talk, listen carefully to the oral counsel offered.
இந்த பகுதிகள் அனைத்தும் டிஸ்கிரிப்ஷன் சைடில் நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் செய்து கொள்ளுங்கள். அன்புள்ள மாணவர்களே, இது மிக மிக முக்கியமான பகுதியாக இருப்பதால் அதிக கவனம் செலுத்தி இதனை படித்து கொள்ளுங்கள். அநேகமாக இந்த மாதிரி கேள்விகள் நிச்சயம் சர்வீஸ் கமிஷனில் கேட்கப்படும். நன்றி.